வணக்கம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் எந்த ஒரு உறவோ இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்போ இல்லை தொழில் நிமித்தமான உறவு, இப்படி எங்கெல்லாம் பணம் வந்து ஒரு பிரச்சனையாக வருதோ அங்கெல்லாம் குறிப்பிட்ட இரண்டு தரப்பு உயிருக்குமே உத்தரவாதம் இல்லை அப்படிங்கக்கூடிய நிலைமைக்கு வந்தாச்சு. இன்றைய சமூகத்தின் உயிர் பறிக்கக்கூடிய வெறிக்கு ஒரே நியதி, இதில் யார் முதல்ல முந்திக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. இந்த மாதிரியான செயல்கள் ஒன்றை மட்டும் சொல்லுது, இதில் குற்றம் அப்படிங்கக்கூடிய ஒன்று நம்ம சமூகத்துக்கு மரத்து போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் வேதனை. இந்த நிலைமையில தமிழ்நாட்டில் அதிகமாக நடந்து வரக்கூடிய பணம் கொடுக்கல் வாங்கல் தகராறுகளில் நடக்கக்கூடிய தொடர் கொலைகளின் வரிசையில் இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு கொலை சம்பவம் அரங்கேறி பலரையும் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கிறத பற்றி தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
கொடுத்த கடனை கேட்டதால் தந்தை மகன் கொலையான பரிதாபம். பஞ்சாயத்திற்கு வரவழைத்து கூலிப்படை வைத்துக் கொன்ற பயங்கரம். சினிமா படம் போல சித்தரித்து பழி தீர்த்த பரபரப்பு சம்பவம்.
நம்மக்கிட்ட இருக்க வேண்டிய நற்குணங்களை ஒன்று நாணயம். இந்த ஒன்று இல்லாமல் போனதன் விளைவு யாரையும் ஏமாற்றலாம், துரோகம் பண்ணலாம் அப்படின்னு ஆயிடுச்சு. நாம் வாழ எந்த ஒரு பொய்யும் சொல்லலாம், அதை இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு ஒரு சாமர்த்தியம் அப்படிங்கக்கூடிய ஒன்றாவும் மாற்றிக்கிட்டாங்க. இதெல்லாம் மீறி ஒருத்தர் நாணயமாக நடந்துக்கிட்டால் பிழைக்க தெரியாதவன் அப்படிங்கக்கூடிய பட்டத்தை கொடுத்துருவாங்க. இப்படி உருவாக்கப்பட்ட சமூகம் தான் தன்னுடைய சுயநலத்துக்காக எதையும் செய்ய துணிஞ்சாச்சு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் தொழிலதிபர் ஒருத்தருக்கும் அரசியல் பிரமுகர் ஒருத்தருக்கும் இடையில இருந்த இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் தகராறுல தொழிலதிபரும் அவருடைய மகனும் கொடூரமாக வெட்டி கொல்லப்பட்ட சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்ப்போம்.
ஒரு காலத்தில் கடன் கொடுப்பவர்கள் கொடூரமானவர்களாகவும் அடிதடி அடாவடிகளில் ஈடுபடுபவர்களாகவும் வலம் வந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று அப்படியே எல்லாம் தலைகீழாக மாறி போனதுடன் கடன் வாங்கியவர்களை பார்த்து கடன் கொடுத்தவர்கள் பயப்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அதிலும் அரசியல்வாதிக்கும் கட்ட பஞ்சாயத்து செய்பவர்களுக்கும் பணம் கொடுத்தவர்களும் எங்கே கடனை கேட்க போய் உயிர் போய்விடுமோ என்று அஞ்சக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
இப்படித்தான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு கோடி ரூபாய் கடன் வாங்கிய உள்ளூர் அரசியல் பிரமுகர் கடனை கேட்ட தொழிலதிபரை ஓட ஓட வெட்டி கொன்ற பயங்கர சம்பவத்தை பற்றி இப்பொழுது பார்ப்போம். புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அருகே காரப்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் வீராசாமி. தொழிலதிபரான இவர் அப்பகுதியில் பெட்ரோல் நிலையம் மற்றும் சமையல் கேஸ் ஏஜென்சி நடத்தி வந்தார். இவரது மகன் முத்து அப்பகுதியில் தங்களுக்கு சொந்தமான நிலத்தில் விவசாய பணியை கவனித்து வந்தார். முத்துவுக்கு திருமணமாகி கயல்விழி என்ற மனைவியும் ஒரு பெண் குழந்தையும் உள்ளனர். அதே கீரனூர் பகுதியில் உள்ள களமாவூர் சத்திரத்தை சேர்ந்தவர் மூர்த்தி. இவர் அப்பகுதியின் முன்னாள் அதிமுக ஒன்றிய கவுன்சிலராக இருந்ததுடன் அந்த சுற்றுவட்டார பகுதியில் ரியல் எஸ்டேட் தொழிலும் செய்து வருகிறார். இவருக்கு களமாவூரில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வயல் மற்றும் தோட்டம் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சில ஆண்டுகளுக்கு முன்பு வீராசாமியிடம் மூர்த்தி ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பணத்தை கடனாக வாங்கியதாக தெரிகிறது. வாங்கிய பணத்திற்கு வட்டி வாங்கி கொண்டிருந்தாலும் பணம் தந்து நீண்ட காலமாகிவிட்டதால் கொடுத்த பணத்தை வீராசாமி திரும்பி கேட்டதுடன் அவசர தேவை இருப்பதால் பணத்தை உடனடியாக தருமாறு மூர்த்திக்கு நெருக்கடி கொடுத்ததாக தெரிகிறது. ஆனால் மூர்த்தி வாங்கிய பணத்தை திரும்ப கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்திருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எங்கள் அப்பா உள்ளூர்காரனை வச்சு குட்டாரி என்ற ஆறுமுகம் உள்ளூர்காரனே கொண்டு போய் கொடுத்ததே, உள்ளூர்காரனே கூட்டிக்கிட்டு போனதே ஒரு கோடி அஞ்சு லட்சம். ரெண்டு பையனையும் தூக்கிட்டு போனாங்க. என் கண்ணால் நான் பார்த்தேன். ரெண்டு பையனையும் தூக்கிட்டு போனாங்க. உள்ளூர்காரன் கூட்டிகிட்டு போய் கொண்டு போய் இடம் வாங்கி தரேன்னு கொடுத்துட்டேன். அவங்க இடத்தையே வாங்கி தராம அவங்க அப்படியே சாப்பிட்டுட்டாங்க எல்லாரும். எங்கடா எனக்கு இடம் வாங்கி தரலன்னு கேட்டதுக்கு நான் உன் பேர்ல பத்திரம் போடுறேன் பத்திரம் போடுறேன்னு பத்திரமே போடல, வேற பேர்ல பத்திரம் போட்டேன். நாங்கள் என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு தெரியல. குடுறா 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 குடுறான்னு எட்டு வருஷமா நாங்கள் பஞ்சாயத்து எத்தனை பஞ்சாயத்து பண்ணோம், எத்தனை பஞ்சாயத்து, அவ்வளோ பஞ்சாயத்து பண்ணோம். அவ்வளோ பஞ்சாயத்து பண்ணி கடைசியாக எனக்கு கல்யாணம் பண்ணார் எங்கள் அப்பா. எனக்கு கல்யாணம் பண்ணி என் மாமனாரை வர வச்சு பஞ்சாயத்து பண்ணாங்க. என் மாமனார் போகிறார் பஞ்சாயத்துக்கு, என் வீட்டுக்கு வந்தாங்க பஞ்சாயத்துக்கு. என் வீட்டுக்கே வருவேன் மூர்த்தி, என் மூர்த்தி மூர்த்தி வீட்டுக்கே வருவேன். மூர்த்தி குட்டாரும் வீட்டுக்கே வருவாங்க, மூர்த்தியும் குட்டாரும் வீட்டுக்கே வருவாங்க. எங்கள் வளர்ச்சி தாங்க முடியாமல் எங்கள் அப்பா, எங்கள் என் மூர்த்தி குட்டாரு, எங்கள் சித்தப்பன், எங்கள் சித்தப்பன் பழனிசாமி, பழனிசாமி மச்சினைங்க எல்லாரும் சேர்ந்து எங்கள் வீட்டில் வந்து அடித்தாங்க. எங்களை போட்டு எங்களை பரட்டினாங்க. எங்கள் கை கால் எல்லாம் ரத்தம் எங்களுக்கு அடித்தாங்க, வெட்டினாங்க. நாங்கள் கத்திக்கிட்டு பதறிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டோம். போலீஸ் ஸ்டேஷன் போய் போய் அந்த அந்த கேஸ் இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கையிலேயே இவங்க காசு தரேன் தரோம் தரேன் தரேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
பணம் கடன் வாங்கினவங்களில் சில நேரம் சொன்ன தவணைக்குள்ளே அந்த பணத்தை கொடுக்க முடியாமல் போயிடும். அதுவே சிலர் அந்த பணத்தை கொடுக்காம ஏமாத்தலாம் அப்படின்னு திட்டம் போடுவாங்க. அதுலேயும் பெரிய தொகை பணத்தை கடனாக வாங்கின சிலர் இப்படி கிரிமினல் மாதிரி பண்ணுவாங்க. அதனால் பணம் கொடுத்தவருக்கு நல்லவன் கெட்டவன் அப்படிங்கக்கூடிய பாகுபாடெல்லாம் இல்லாமல் தன்னால் ஆன எல்லா தொல்லைகளையுமே கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இதே மாதிரி தான் தொழிலதிபரான வீராசாமி கிட்ட அரசியல் பிரமுகரான மூர்த்தி கடனாக கோடி ரூபாய்க்கும் அதிகமாக வாங்கியிருக்கிறார். இந்த பணத்தை வீராசாமி திருப்பி கேட்டுக்கிட்டு இருந்த நிலைமையில மூர்த்தி வாங்கின பணத்தை திரும்ப கொடுக்காம காலம் தாழ்த்தி வந்திருக்கிறார். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறத இப்போ பார்ப்போம்.
வீராசாமியின் தொல்லை அதிகமானதால் வேறு வழியின்றி வாங்கிய பணத்திற்கு பதிலாக தனக்கு சொந்தமான நிலத்தை எழுதி கொடுக்க மூர்த்தி ஏற்பாடு செய்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து பணத்திற்கு பதிலாக மூர்த்தி அவரது தோட்டத்தை வீராசாமிக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். ஆனால் நிலத்தை எழுதி கொடுத்து பல நாட்களாகியும் அங்கிருந்து மூர்த்தி நிலத்தை காலி செய்யாமல் ஏமாற்றி வந்திருக்கிறார். இதையடுத்து மூர்த்தியின் இந்த அடாவடி செயலால் கொதித்து போன வீராசாமி மூர்த்தியிடம் நியாயம் கேட்டதை தொடர்ந்து இரு தரப்பினருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. மேலும் ஊரில் உள்ள முக்கியஸ்தர்கள் மூலமாக பேச்சுவார்த்தைகள் நடந்தாலும் எந்த சுமூக முடிவும் எடுக்கப்படாமல் இருந்திருக்கிறது. இந்த நிலையில் சம்பவத்தன்று மீண்டும் இது தொடர்பாக இரண்டு தரப்பினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்துவது என்று ஊர் முக்கியஸ்தர்கள் முடிவு செய்திருக்கின்றனர். ஆனால் மூர்த்தியின் தரப்பினர் வேறு ஒரு முடிவுடன் இருந்தது அந்த ஊர் பெரியவர்களுக்கு கூட தெரிந்திருக்கவில்லை.
அங்கே ஃபைனான்சியர்கிட்ட தான் எங்கள் அப்பா காசு வாங்கி கொடுத்தாரு. அவ்வளோ காசு ஃபைனான்சியர்கிட்ட. அதுக்கு முன்னாடியே ஒரு இடம் நான் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு லட்ச ரூபா வாங்கி நான் எக்ஸ்ட்ரா அதுக்கு ஒரு லட்ச ரூபா நான் உனக்கு தந்துடுறேன், ஒரு லட்ச ரூபா தந்துடுறேன்னு சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிச்சிட்டாங்க. ஐயோ ரெண்டு லட்சம் கொடுத்து மூணு லட்சம் கொண்டாந்து கொடுத்தாங்க, ஒரு லட்சம் எக்ஸ்ட்ரா. அதை வச்சு பெரிய மீனை பிடிச்சிட்டாங்க. ஒரு கோடி அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாங்க. ஒரு கோடி அஞ்சு லட்ச ரூபா ஃபைனான்சியருக்கு நாற்பது லட்ச ரூபா எங்கள் அப்பா வட்டி கட்டிக்கிட்டே இருந்தார். வட்டி கட்டிக்கிட்டே எங்கள் பொருளாதாரத்தை வச்சு நாங்கள் வட்டி கட்டிக்கிட்டே இருந்தோம். வட்டி கட்டிக்கிட்டே இருந்தோம். அவர் எங்களை விரட்டிக்கிட்டே இருக்காரு, விரட்டிக்கிட்டே இருக்காரு. அந்த ஃபைனான்சியர் கரூரை சேர்ந்தாலும் எங்களை இன்னும் விரட்டிக்கிட்டே இருக்காரு, பணத்தை கொடுங்க. அந்த கொடுமை தாங்க முடியாம எங்க அண்ணன் அப்பாவும் போய் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. என் மாமனார் கொஞ்சம் பெரிய மனுஷன், பெரிய ஆளு, பஞ்சாயத்தெல்லாம் பண்றவர். அவரை வச்சு போய் கேட்டாங்க. அவரை வச்சு பத்து பஞ்சாயத்து சொன்னாங்க. எங்க வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. இவங்க போகவே மாட்டேன்ட்டாங்க. சரி வீட்டுக்கு தான் வர சொல்றாங்கன்னு மொதல் பஞ்சாயத்துக்கு போனாங்க. அப்ப நான் அஞ்சாம் தேதி கண்டிப்பா நான் ஏதாவது ஒரு முடிவு சொல்லிடுறேன் அப்படின்னு அனுப்பி வச்சாங்க. அஞ்சாம் தேதி முடிவு பண்ணிடுறேன். அஞ்சாம் தேதி போறதுக்கு எதுவுமே சொல்லவே இல்லை. அவனா ஃபோன் பண்ணி சாயந்தரமா சொன்னானா, ஆறாம் தேதி காலையில வந்துருங்கோ, நாங்க ஏதாவது ஒண்ணு பண்ணிடுறோம், மூர்த்தி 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 ஏதாவது நாங்க ஒண்ணு பண்ணிடுறோம், செஞ்சிடறோம், கடன் நாங்க எப்படியாவது திருப்பி கொடுத்துறோம்னு சொன்னாங்க.
சம்பவத்தன்று காலை மூர்த்தியின் தோட்டத்திற்கு வீராசாமி, அவரது மகன் முத்து மற்றும் உறவினர்கள் நான்கு பேர் பேச்சுவார்த்தைக்காக இரண்டு கார்களில் வந்திருக்கின்றனர். பின்னர் தோட்டத்தில் உள்ள மரத்தடி நிழலில் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த போது மூர்த்தி தரப்பினர் ஏற்கனவே முடிவு செய்தபடி பேச்சுவார்த்தையில் எந்த முடிவுக்கும் வராமல் இழுத்தடித்திருக்கின்றனர். இதில் வாக்குவாதம் முற்றிப்போய் இரண்டு தரப்புக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டதாக தெரிகிறது. ஏற்கனவே அரிவாள், கம்பு ஆகியவற்றுடன் தயாராக இருந்த மூர்த்தி தரப்பினர் வீராசாமி, அவரது மகன் முத்து மற்றும் உறவினர்கள் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தினர். இதில் வீராசாமியின் உறவினர்களில் இரண்டு பேருக்கு லேசான அரிவாள் வெட்டு விழுந்தது.
எங்கேயாவது ஒரு பிரச்சனைக்குரிய இடத்துக்கு யாரையாவது நம்ம கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி கூட வர்றவங்க உண்மையிலே எந்த மாதிரியான நிலைமையிலையும் எதிர்த்து நிற்பாங்களா, நமக்காக எந்த ஒரு சூழ்நிலையும் நிற்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தடவை ரெண்டு தடவை கேட்டுக்கணும். ஏன்னா பிரச்சனையை தீர்க்க போன இடத்துல புதுசாக ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அதில் சிக்க வைக்காமல் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை அடிதடி ஏதாவது நடந்துச்சுன்னா அங்கேருந்து அவங்க மட்டும் பழைச்சா போதுன்னு பயந்து ஓடாமல் இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக கடனுக்கு பதில் நிலத்தை எழுதி கொடுத்துட்டு ஏமாத்தின மூர்த்திக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த போன வீராசாமி தனக்கு பலமாக உறவினர்கள் சிலரை கூட்டிகிட்டு போயிருக்கிறார். பேச்சுவார்த்தை பிரச்சனையானப்போ மூர்த்தியின் ஆட்கள் அரிவாளால் வெட்டியிருக்கிறாங்க. இதில் வீராசாமியின் உறவினர்களில் ரெண்டு பேருக்கு லேசாக அரிவாள் வெட்டு விழுந்திருக்கு. உடனே வீராசாமியின் உறவினர்கள் நாலு பேர் என்ன பண்ணாங்கன்றதை இப்போ பார்ப்போம்.
வீராசாமியின் உறவினர்கள் நான்கு பேரும் உயிர் பிழைத்தால் போதும் என அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். ஆனால் மூர்த்தி தரப்பினர் வீராசாமி மற்றும் அவரது மகன் முத்துவை குறிவைத்து ஓட ஓட விரட்டினர். அப்போது அவர்கள் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று அலறியபடியே ஓடினர். பின்னர் வீராசாமி முத்து இருவரையும் பிடித்த அந்த கொலைவெறி கும்பல் இருவரது கழுத்து பகுதியில் சரமாரியாக அரிவாளால் வெட்டியதில் இரத்த வெள்ளத்தில் தந்தையும் மகனும் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். இதற்கிடையே மூர்த்தி தரப்பினர் வீராசாமி வந்த இரண்டு காரையும் சேதப்படுத்திவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடி தலைமறைவாகிவிட்டனர்.
சொல்லி எல்லாம் வீடு வீட்டுக்குள்ள இருந்து திறந்து விட்டாங்களாம். திறந்து விட்டோன்னா பதினஞ்சு பேரும் முது முது முதுன்னு வந்தாங்களாம். முது முதுன்னு வந்தோடனே என்னடா ஆளை கூட்டிட்டு வந்தீங்களா என்னடா அப்படின்னு கேட்குறாங்க. வந்தோடனே எங்க அண்ணனை அடிச்சாங்களாம். எங்க அண்ணனை அடிச்சோடனே எங்க அப்பா ஏன்டா என் மகனை அடிக்கிறீங்க அப்படின்னு எங்க அப்பா கேட்டாராம். ஏன்டா நீ தானடா போன வாரம் துள்ளுனியா மேடம்னு எங்க அண்ணனை சொல்லாத செய்தி சொல்லி கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி எங்க அண்ணனை திட்டுனாங்க. சொன்னோடனே என் என் கொழுந்தனார் என் கொழுந்தனார் வந்து ஏன் மாப்பிள்ளைய அடிக்கிறீ அப்படின்னு கேட்டதுக்கு என் கொழுந்தனாரை ஃபர்ஸ்ட் வெட்டு வெட்டினாங்க. என் கொழுந்தனாரை வெட்டினோடனே ஓடினாராம். காலில் திரும்பி வெட்டினாங்க. காலில் வெட்டினோடனே ஓடியே போயிட்டாராம். அவர் ஓடி பதறிக்கிட்டு அடிச்சு ரோட்டு குடியாந்துட்டாராம். குடியாங்க ஓடியாங்க. அதுக்குள்ள எங்க அண்ணனை எங்க அப்பாவையும் வெட்டி வெட்டி படுகொலை பண்ணிட்டாங்க. கழுத்தை அறுத்து போட்டாங்க. கழுத்தை அறுத்து போட்டாங்க. பதினஞ்சு பேரும் சேர்ந்து கழுத்தை அறுத்து போட்டாங்க. கழுத்தை அறுத்து போட்டாங்க. கழுத்தை அறுத்து போட்டாங்க பதினஞ்சு பேரும் சேர்ந்து. நாங்க பொருளாதாரத்துல எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த பத்து ஊருக்கும் பத்து ஊருக்கும் எங்க அப்பா சுத்தி சுத்தி வருவோம். இந்த ஏரியால அந்த மாதிரி ஆளுங்களே கிடையவே கிடையாது. காலையில எந்திரிச்சோன்னா விவசாயம் தான். விவசாயத்தை முடிச்சுட்டு தான் வெளியில போவோம்.
சத்திரத்தில் இருக்கும் மூர்த்திங்கிற பையனுக்கு குடுக்கல் வாங்கல் இருந்தது. அதை பயன்படுத்தி ஒரு எட்டு வருட காலமாக பல பஞ்சாயத்து நடத்தி அதில் வந்து தாமதப்படுத்தி தாமதப்படுத்தி எட்டு வருட காலமாக பணம் கொடுக்கவே கிடையாது. அதனால் திட்டமிட்டு என் சம்மந்தியை, மாப்பிள்ளையுடைய அப்பாவை திட்டமிட்டு கூலிப்படையை வைத்து அவர் வீட்டில் அவர் வீட்டில் அவரோடு இருந்து கூலிப்படையை பயன்படுத்தி கொலை செய்து விட்டார்கள்.
இந்த இரட்டை கொலை சம்பவம் குறித்து தகவல் அறிந்த கீரனூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து இரத்த வெள்ளத்தில் கிடந்த இருவரது உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக புதுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவம் நடந்த இடத்தை புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வராஜ் பார்வையிட்டு குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய உத்தரவிட்டார். இந்த நிலையில் இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பும் பதற்றமும் நிலவியது.
எங்களுக்கு ஆம்பளைங்கிற ஒரு துணைக்கு யாருமே இல்லைப்பா. பொம்பளை பிள்ளைங்க தான்ப்பா, ரெண்டு பிள்ளைங்க இருக்கோம். என் தம்பியோட பொண்டாட்டி, என் தம்பி குழந்தை, ஒரு கை குழந்தை, எட்டு மாசம் தான்ப்பா ஆகுது அந்த குழந்தை. அவங்களுக்கு யாருமே ஆம்பளை ஆதரவுன்னு இல்லை. அவங்களுக்கு என்ன தூக்கு தண்டனை நீங்கள் கொடுப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. நீங்கள் அவசியம் எங்களுக்கு அவங்க தூக்கு தண்டனை கொடுக்கணும், நாங்கள் பார்க்கணும். எங்கள் அப்பன் கழுத்தையும் என் பிறந்த கழுத்தையும் அறுத்தது மாதிரி அவங்களுக்கு நீங்கள் சரியாங்க ஏது செய்வாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. இன்னும் எங்களை வந்து அவங்க என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு அவங்க நடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்களா. எங்களுக்கு வந்து ஆதரவுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் எப்படி நாங்கள் இருப்போம் இந்த இடத்துல? எங்களுக்கு வந்து யாருமே ஆள் இல்லை, ஆம்பளை ஆளுங்கிறதே இல்லைப்பா. நாங்கள் என்னப்பா வாழ்வோம்? எங்கள் அப்பா தேடின சொத்துப்பா. எங்கள் காசையும் வாங்கிக்கிட்டு எங்கள் பணத்தையும் வாங்கிக்கிட்டு எங்கள் என் பிறந்த எங்கள் அப்பனையும் படுகொலை செஞ்சுட்டாங்கப்பா.
இந்த பணம் கடன் வாங்கினவங்க நிலைமை அப்படிங்கிறது ஒரு சொல்லில் அடக்கவே முடியாது. ஒழுங்காக தவணைக்குள்ள பணம் நம்ம கட்ட முடியல அப்படின்னா அமைதியாக பேச்சுவார்த்தைகள்லாம் இடமே கிடையாது. நேரடியாக பணம் கொடுத்தவங்க என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு எழுதப்படாத பொது விதி ஒன்று இருக்குது. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன தொகையாக வாங்குறாங்களே அங்கே தான். கோடிகளில் பணம் வாங்கக்கூடிய ஆட்களில் யார்கிட்ட ஆள் பலமும் அதிகார பலமும் இருக்கோ அவங்க வச்சது தான் சட்டம். இதனால் மத்தியஸ்தம் பண்ணக்கூடிய ஆட்களை வச்சு பேசி தீர்க்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுவாங்க. மூர்த்திக்கும் வீராசாமிக்கும் இடையில இருந்த கடன் பிரச்சனையை தீர்க்க பேச்சுவார்த்தை நடந்த நிலைமையில அப்போது ஏற்பட்ட தகராறுல தயார் நிலையில் இருந்த கூலிப்படையினர் வீராசாமியையும் அவங்க கூட வந்தவங்களையும் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
பேர் கயல்விழி. இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். என் வீட்டுக்காரர் பேர் முத்து, அவரும் இன்ஜினியரிங் படிச்சு வீட்டில் தான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
விளக்கங்கள்.
ரெண்டு பேர்த்தையும் ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்துக்கிட்டு நல்லா பேசிக்கிட்டு, கல்யாணத்துக்கு அப்புறம் கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. எட்டு மாதம் பெண் குழந்தை. எங்கள் வீட்டில் எங்கள் மாமாவும் இல்லை, புருஷனும் இல்லை.
கொன்னுபுட்டாங்க, கொன்னுபுட்டாங்க.
நாங்கள் என்னங்க பண்ணுவோம்? என்ன பண்ணுவோம்? காசு கொடுத்துட்டு உயிரும் போயிடுச்சுங்க, உயிரும் போயிடுச்சு. ஆம்பளைங்களே இல்லாத வீடாயிடுச்சு. என் குடும்பத்தை யாருங்க எடுத்து காப்பாற்றுவா? மாமாவும் இல்லை. ஒருத்தனாச்சும் விட்டு வச்சாங்க. எல்லாரும் சேர்ந்து என் புருஷனையும் என் வீட்டுக்காரையும் என் மாமாவையும் கொன்னுட்டாங்க.
இதைத் தொடர்ந்து பாதுகாப்பிற்காக போலீசார் அப்பகுதியில் குவிக்கப்பட்டனர். இது குறித்து கீரனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து முதற்கட்ட விசாரணை நடத்தியதில் மூர்த்தி தனது எதிரிகளான வீராசாமி மற்றும் முத்து இருவரையும் கொலை செய்ய திருச்சியை சேர்ந்த கூலிப்படையினரை வைத்து பலமுறை முயற்சி செய்தும் முடியவில்லை என்பதால் இறுதியாக மூர்த்தியின் தோட்டத்தில் பேச்சுவார்த்தைக்கு வருமாறு அழைத்து அவர்களை தீர்த்து கட்ட திட்டமிட்டதும் தெரிய வந்தது. அதன்படி சம்பவத்தன்று களமாவூர் பகுதியை சேர்ந்த பலரை விருந்து சாப்பிடுவதற்காக மூர்த்தி அழைத்ததுடன் விருந்து சாப்பிட வந்த கும்பலுடன் கூலிப்படையினரையும் வர செய்திருக்கிறார். அவர்களும் அரிவாள்களுடன் தயார் நிலையில் இருந்துள்ளனர்.
பேச்சுவார்த்தையில் தகராறு ஏற்பட்டதை தொடர்ந்து தயார் நிலையில் இருந்த கூலிப்படையினர் வீராசாமி மற்றும் முத்து ஆகியோரை விரட்டிச் சென்று வெட்டி கொலை செய்துவிட்டு காரில் ஏறி தப்பிச் சென்றதும் தெரிய வந்தது. இந்த நிலையில் இந்த இரட்டை கொலை சம்பவம் தொடர்பாக பதினைந்து பேர் மீது கீரனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருந்தவர்களை தனிப்படை அமைத்து தேடி வந்த நிலையில் ஏற்கனவே நல்லூர் சீத்தப்பட்டியை சேர்ந்த வினோத், சிக்கல்குமார், செல்வகுமார் உட்பட ஐந்து பேரை தனிப்படை போலீசார் கைது செய்து ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான கிருஷ்ணமூர்த்தியை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். பின்னர் அவரையும் ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணையை முடித்துவிட்டு ஆறு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள ஒன்பது பேரை தனிப்படை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். பண தகராறில் தந்தையும் மகனும் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் புதுக்கோட்டை வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
காசு கொடுத்துருக்கோம், அது பண்ணியிருக்கோம்னு ஒன்றரை வருஷத்துல என்னங்க கதை சொல்லுவாங்க? இந்த இது நடந்துச்சு, இவ்வளவுக்கு மூர்த்திட்டங்கிறவர்கிட்ட கொடுத்துருக்கோம், இடம் வாங்குறதா கொடுத்துருக்கோம், எங்கள் அப்பா கொடுத்துருக்காரு அப்படிதான் சொன்னாங்க. வேற எதுவும் சொல்லலையே. யாரோ ஊருக்குள்ள குட்டாருன்னு இருக்காங்களாம், நான் பார்த்தது இல்லைங்க அவங்கள. இன்னும் ஒன்றரை வருஷத்துல நான் எங்கெங்க போய் பார்ப்பேன்? இன்னும் பார்க்கலையே அவரை. அவர் தான் வாங்கி கொண்டு போய் கொடுத்தாராம். அப்போக்கே எல்லாம் சேர்ந்துருந்தாங்களாம். வாங்கி கொண்டு போய் கூட்ட கூட்டா கொடுத்துட்டு இப்படி தூக்கிட்டாங்கங்க ஆளை. ரெண்டு பேர்த்தையும் தூக்கிட்டாங்க.
மாவட்ட ஆட்சித்தலைவர் சார்.
கலெக்டர் ஆஃபீஸ் போகலான்னு இருக்கோங்க. போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இருக்கோம். குண்டாசத்தில் தூக்கி போட்டு மூர்த்திங்கிறவரை தூக்கு தண்டனை வாங்கி கொடுங்க, வாங்கி கொடுங்க.
என்னுடைய பொண்ணுக்கு இங்கே ஆண் வாரிசே கிடையாது. அதனுடைய பொண்ணுக்கு பெண்கள் தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய என் சம்மந்தியோடைய ஒய்ஃபு, என் என் பொண்ணு, அவங்க ரெண்டு பேர் தான் இங்கே இருக்காங்க. ஆகவே தகுந்த நீதிமன்றம் தகுந்த நடவடிக்கை எடுத்து உடனடியாக அவரை அரெஸ்ட் பண்ணி நடவடிக்கை எடுக்கணும் நீதிமன்றம். ஆகவே என்னுடைய வேண்டுகோள் இதான், நீதி வெல்லணும்.
சமீப காலத்தில் இந்த பணத்துக்காக எதையும் செய்யக்கூடிய ஆட்கள் பெருகிட்டாங்க. அவங்க வந்து நட்பு, உறவு, பழக்க வழக்கம் இப்படி எதையுமே பார்க்கறது கிடையாது. அதனால் யாருக்கிட்டையுமே பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறதுக்கு முன்னாடி கவனமாக இருக்கணும். கடன் வாங்குகிற நபரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்கணும். அதுலேயும் அரசியல் தொடர்பு உடைய ஆட்கள்கிட்ட கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது வந்து தற்கொலைக்கு சமம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அரசியல் பலம் உள்ளவங்க பணத்தை வாங்குறப்போ சாதாரணமான ஆட்கள் மாதிரி பணிவாக வாங்குவாங்க. அதுக்கப்புறம் பணத்தை திரும்ப கேட்குறப்போ அரசியல் பின்பலம் அதெல்லாம் இருக்குது பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு காண்பிச்சு பணம் கொடுத்தவங்களை மிரட்டுறதும் மிஞ்சினா கொலை செய்கிறதும் இன்றைக்கி சாதாரணமாயிடுச்சு. இந்த மாதிரியான குற்றச்செயல்களை ஈடுபடுறவங்க கட்சி தலைமை கடும் நடவடிக்கை எடுக்கலைன்னா சம்பந்தப்பட்ட கட்சி மக்கள்கிட்ட செல்வாக்கு இழக்கும் அப்படிங்கிறதான் மறுக்க முடியாத உண்மை. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவகுமார்.